ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லாட்ட கூட வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும், ஒரு சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷ்ஷான ஒரு கிரேவி செய்யலாம் வாங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்க போது அந்த கிரேவியை எப்படி செய்யலான்னு இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோ பாருங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நாம் இப்போ ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் எடுத்து வச்சுட்டு ஒரு 50 மில்லி எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. 50 மில்லி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டைத்துண்டு, ஒரு அன்னாசிப்பூ, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, அப்புறமா கொஞ்சமாக கல்பாசி. இந்த கல்பாசி கண்டிப்பாக கிரேவிக்கு சேர்க்கணும். கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதக்கி விடலாம். ஒரு முறை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வெந்து வரட்டும். அதுக்கு முன்னாடி நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் ஒரு கால் முடி தேங்காய் துருவலை எடுத்து வச்சுருக்கேன். அது கூடயே ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. கூடயே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை இல்லாட்ட முந்திரி பருப்பு எதுனாலும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நமக்கு வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு, ஓரளவுக்கு செவந்து வந்திருக்கு. இந்த டைமில் நான் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கி விடலாம். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நாம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை வதக்கி விடுங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ மசால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகா வத்தல் பொடி, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பொடி, அப்புறம் கொஞ்சமாக புதினா. இந்த புதினாவும் இந்த கிரேவிக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். புதினாவும் கல்பாசியும் இந்த கிரேவிக்கு சேர்த்தா தான் அது கிரேவி நல்லாயிருக்கும். இதை சேர்த்துட்டு அந்த மசாலாக்களோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த மிக்சி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. சிலவங்களுக்கு இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் பிடிக்கும். அவங்க இதே ஸ்டேஜில் நம்ம கொதிக்க விடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தேவைப்படுறவங்க ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 4 விசில் விடலாம். அந்த கட்டியாக கிரேவி தேவைப்படுறவங்க வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் விசில் போடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் திக்காக வேணும்னா 1 டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும்.
சேர்த்துட்டு ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா நம்மளுக்கு கிரேவி தயாருங்க. பார்த்தீங்களா, 2 டம்ளர் ஊற்றுனதுக்கே இவ்வளோ திக்காக இருக்குது. நீங்கள் 1 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா இதை விட ரொம்ப திக்காக இருக்கும். அவ்வளோதாங்க. ஒரு மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கசூரி மெத்தி அல்லது மல்லி இலை அதை தூவி நாம் பரிமாறிக்கலாம். சப்பாத்திக்கு வேறு லெவல் சைடிஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப அவசர நேரத்தில் எந்த காய்கறியும் இல்லாத டைமில் இந்த மாதிரி நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இதை தோசைக்கு ஊற்றி சாப்பிட்லாம். அப்புறம் பூரி கூட தொட்டுக்கலாம். கண்டிப்பாக ஒரு முறை இதே மெத்தடில் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.